வணக்கம், நான் உங்கள் Astro Thilakapathi. நான் ஜோதிடத்துறையில் மூன்றாம் தலைமுறையாக பார்த்து கொண்டிருக்கிறேன். ஜாதக ஆலோசனை மற்றும் ஜாதகம் பார்க்க விரும்பும் நபர்கள் என்னை தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். இன்றைய ஜோதிட பதிவு வருகின்ற குருபெயர்ச்சி 1/5/2024 புதன்கிழமை மாலை 5:21க்கு கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இது வாக்கிய கணித படி gurupakavan மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். தற்போது இந்த பதிவில் மேச ராசியினருக்கு குருபெயர்ச்சி எந்த மாதிரியான பாதக மற்றும் சாதக பலனை நீங்கள் அனுபவிக்க நேரிடும், இதற்கு முன்னதாக நடந்து கொண்டிருக்கும் குருபெயர்ச்சி பலன்கள், இனி நடக்க இருக்கும் குருபெயர்ச்சி, இனி வர இருக்கின்ற குருபெயர்ச்சி பலன்கள், ஒரு வருட காலங்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை அனுபவிக்கக்கூடும் அப்படின்னா இன்றைய பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசிக்கு gurupakavan தற்போது உங்கள் ராசியில் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். ஒரு வருட காலங்களாக சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். ஜென்ம குருவில் இருப்பதால் தொழில் ரீதியாக சில சங்கடங்களை நீங்கள் சந்திக்க நேரிடிருக்கும். அது மட்டுமில்லாமல் உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் சிறு சிறு ஆரோக்கிய பிரச்சனைகளை நீங்கள் பார்த்து கொண்டிருந்திருப்பீர்கள். இனி வர இருக்கின்ற குரு பயிற்சி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டில் gurupakavan சஞ்சரிக்க இருக்கின்றார். இரண்டாம் வீடு என்பது தன குடும்ப ஸ்தானத்தை குறிக்கும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தை குறிப்பதால் உங்களுடைய வாக்குவன்மை நேர்மையானதாகவும் நேர்த்தியானதாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்ப வருமானம் முன்னாடி இருக்கிறத விட இப்போது தற்போது நல்ல ஒரு குடும்ப வருமானம் முன்னேற்றத்தில் இருக்கும். அது மட்டுமல்லாமல் இரண்டாம் வீட்டில் gurupakavan சஞ்சரிக்க இருப்பதால் உங்களுடைய குடும்ப வருமானம் அதிகரிக்கக்கூடும். குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் பார்வைக்கு பலன் அதிகம். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் ஸ்தானத்தில் gurupakavan இருக்கிறார். தனஸ்தானத்தில் gurupakavan இருப்பதால் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தொழில் ரீதியாக ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இரண்டாம் வீட்டில் gurupakavan இருப்பதால் உங்களுடைய ராசிக்கு 6, 8, 10ஆம் வீட்டை குரு பார்வையாக பார்ப்பார். gurupakavan உங்களுடைய 6ஆம் வீடு, 8ஆம் வீடு, 10ஆம் வீட்டை பார்ப்பார். 6ஆம் வீடு என்பது கடன் நோய் நொடியை குறிக்கும். ஆகையால் ஏற்கனவே சின்ன சின்ன கடன் இருந்திருந்தது அப்படின்னா இப்போ இந்த காலகட்டம் எனது சிறிது சிறிதாக அடைக்க நேரிடும். அது மட்டுமல்லாமல் நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சிறிது நோய் நொடி உட்பட்டு ட்ரீட்மெண்ட் எதுவும் போயிட்டு இருந்தது அப்படின்னா இனி வர காலகட்டத்தில் அந்த நோய் நொடிக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்க நேரிடும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருந்தால் இனி வரக்கூடிய குரு பயிற்சி அதற்கான நல்ல ஒரு தீர்வு பலனை அதிலிருந்து என்னது நீங்கள் முழுமையாக ரெக்கவர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அது மட்டுமல்லாமல் சிறிது சிறிது கடனை அடைக்கக்கூட வாய்ப்பு உள்ளது. அதற்கடுத்த கட்டமாக 8ஆம் வீட்டை gurupakavan பார்ப்பதால் உங்களுடைய ஆயுளை குறிக்கும், அவமானத்தை குறிக்கும். ஆயுள் பகவான் அப்படிங்கிறப்ப எனது சின்ன சின்ன நோய் நொடியிலிருந்து நீங்கள் இது பண்ணுறதுனால இப்போ வந்து குரு வந்து 8ஆம் வீட்டை உங்களோட ஆயுள் ஸ்தானத்தை பார்ப்பதால் நோய் நொடியிலிருந்து நீங்கள் முழுமையாக விடுபட நேரிடும். அதற்கடுத்து 10ஆம் வீட்டை gurupakavan பார்ப்பதால் தொழில் ஸ்தானத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதற்கு முன்னதாக ஒரு வருட காலங்களாக தொழில்துறையில் ஒரு சின்ன சின்ன தடுமாற்றம், இடமாற்றம், நீங்கள் ஒரு பெரிய ப்ரொமோஷன் எதிர்பார்த்துருப்பீங்க, இல்லை இடமாற்றம் எதிர்பார்த்துருப்பீங்க. அதற்கெல்லாம் வாய்ப்பு அது அதிகமானதாக இருந்திருக்காது. இனி வரக்கூடிய குரு பயிற்சி gurupakavan உங்களுடைய 10ஆம் வீடு மற்றும் தொழில் ஸ்தானமாகிய கர்மாஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும்? ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். தெரியாத, முகம் தெரியாத நட்பு வட்டாரத்தில் பழக்க வழக்கத்தை குறைக்க வேண்டும். முகம் தெரியாத வட்டாரம் மற்றும் நெருங்கிய உறவினர்களால் வீட்டில் சின்ன சின்ன தகராறுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆகையால் இதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். உங்களுடைய வழிபாடு முறைகள் மற்றும் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தால் நல்ல நன்மையை பெறலாம். வழிபாடு மற்றும் பரிகார முறைகள். மேசராசினருக்கு இனி குரு பயிற்சியால் எந்த மாதிரி வழிபாடு பண்ண வேணும், பரிகார முறை என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிரதிவாரம் திங்கட்கிழமை தூரம் சிவபுராணம் மற்றும் சிவாலயங்கள் சென்று வரலாம். உங்களுடைய குலதெய்வ வழிபாடு முறைகளை செய்யவும். அது மட்டுமல்லாமல் முருகப்பெருமானுக்கு தினை மாவினால் மாவிளக்கு ஏற்றி வந்தால் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் ஈடேறும். இன்றைய பதிவு மேசராசினருக்கு குரு பயிற்சி எந்த மாதிரி பலன்களை அனுபவிக்க நேரிடும், உங்களுடைய வழிபாடு முறைகள் எவை எவை மற்றும் எதை தவிர்க்க வேண்டும் என்பதை நாம் முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் உங்களை வந்து சென்றடையும். உங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவியுங்கள். தனிப்பட்ட ஜாதக பலனை தெரிந்து கொள்ள ஸ்கிரீனில் உள்ள எண்ணில் என்னை தொடர்பு கொண்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.